சரி ரி க க ரி ரி சரி க ரி சரி சத சரி க ப க ரி சரி க ப க க ரி சரி க ரி ரி சத சரி க ரி க ப க ப த ச த த ப த ப க ரி க க ப க க ப ப த த ப த ச த த ப க. இல்ல மாப்பிள்ளையாம் பொண்ணு கேக்குறாங்க, ஆயிரம் சீதனத்தை அள்ள நிக்கிறாங்க. எத்தனையோ பொம்பளைங்க ஏமாந்து போனாங்க, இன்னும் சில பொம்பளைங்க ஏமாற போறாங்க. ஐயையோ வெக்க கேடு யாருக்கு புரியும்? வெளிநாட்டில் இன்று நடப்பதுதான் யாருக்கு தெரியும்? லண்டனில மாப்பிள்ளையாம். சைவக்கடை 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 சாப்பாடு இப்போ சரியில்லை, சாம்பாரிலே காய்கறியே தெரியலே, சட்டியிலே தேங்காய் பூவும் மணக்கல்லே. அந்த சைவ கடை முதலாளிக்கு சொன்னால் புரியலே, அந்த சைவ கடை முதலாளி.
எமது உறவுகளுக்கு வணக்கம். தாயகத்திலிருந்து Pulen Thiran. இன்றைக்கு நாம் இசை சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சிக்கு தான் வந்திருக்கோம். இப்போ இசைத்துறையில் மிகப்பெரிய ஆர்வம் கொண்டவர் என்றதை விட இப்போ 40க்கு மேற்பட்ட ஆலயங்களில் கூட இவர் இசை கச்சேரி நடத்திருக்காரு. ஒவ்வொருவர்கிட்டையும் ஒரு தனிப்பட்ட திறமை இருக்குது. இப்போ அந்த திறமையை நம்ம இனங்கொண்டு அதில் கவனத்தை செலுத்தினவங்க தான் இன்றைக்கு உலகத்தில் மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்காங்க. இன்றைக்கு ஜேசுதாஸாக இருக்கட்டும், எஸ்பி பாலசுப்ரமணியம், எல்லாரும் அவங்களோட அந்த திறமையின் மேலே நம்பிக்கை வைத்து அதை மேலும் மேலும் முயற்சி பண்ணதால அந்த உலகம் அறிஞ்சவர்களாக இன்றைக்கு அறியப்பட்டவங்க. அப்படிப்பட்ட ஒரு இலைமறை காயாக இன்றைக்கு இருக்கிற இவங்களை தான் நாம் இன்றைக்கு சந்திக்க வந்திருக்கோம். இன்றைக்கு அவர் அசாத்திய திறமை என்று சொல்லலாம். இப்போ இசை வாத்தியங்களை இசைக்கு பாடக்கூடிய ஒரு ஒரு ஒப்பற்ற ஒரு திறமை இந்த ஐயாட்ட இருக்குது. அவரை தான் இன்றைக்கு நாம் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன்.
நல்ல சந்தோஷமா இருக்கிறீங்க? இல்லை, உடுப்பெல்லாம் நல்ல கலரெல்லாம் நல்ல கலராக இருக்கு.
அநேகமாக நான் கூடுதலாக இப்படி தான் சும்மா அதை பார்க்கறதுக்கு ஒரு அழகு லுக்கா தான் நான் அநேகமாக கொடுக்குறது, எல்லாரும் பார்க்கணுன்றதுக்காக.
சரி, வாழக்குள்ள அப்படின்னா அது சரி.
அப்படிதான் இந்த வாழ்க்கை, நம்ம ஒன் வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை.
சந்தோஷமா வாழ்ந்துடணும்.
இப்போ இந்த நீங்கள் இப்போ இந்த பாடுறது இருக்கு தானே பாடல்களை, இது இப்போ எத்தனை வயதிலிருந்து நீங்கள் இந்த இதை செய்கிறீங்க?
ஓம் ஓம். நான் ஏறத்தாழ 10 வயசுலேருந்து நான் இதை செய்து கொண்டிருக்கிறேன்.
ம். இல்லை உங்களுக்கு கேள்வி ஞானம் தானா, இல்லை இது சம்பந்தமான பட்டப்படிப்புகள் ஏதாவது படிச்சிருக்கீங்களா?
நான் பட்டப்படிப்புன்றதுக்காக இல்லை, நான் ஸ்கூலில் படிக்கக்குள்ள சங்கீதம் தான் படித்தேன்.
ஆ ஆ, சங்கீதம் படிச்சீங்க. ஆ.
சங்கீதம் தான் பாடினான்.
ம்
அந்நேரம் எங்களோட டீச்சர் சொல்லுவா, என்ன தான் முன்னுக்கு கூப்பிடுவாங்க, சற்குணராஜா வாடா சற்குணராஜா, ஆ நீதான்டா பாடுவா ரெண்டு வர்ணம் பாடி காட்டுறா ரெண்டோடனே சரி என்று நான் நல்லா சவுண்டாக பாடுவேன்.
ம். ஆ ஆ. பாடுங்க பாப்போம், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
கரி சரி ரி கரி ரி சரி கரி சரி சத சரி கப கரி சரி கப கரி சரி கரி ரி சத சரி கரி கப கப தச த ப க த ப கரி க க ப க க ப ப த த ப த ச த த ப க த ப த க த ப கரி சரி க க ப ப த ச த ச கரி ச த சரி ச த ப த ச த ப கரி சரி நின்னு கோரியோ நான். இது என்னன்னு சொன்னால், அந்நேரம் எங்களோட ஸ்கூலில் ஜிசிஓஎல் படிக்கக்குள்ள இதெல்லாம் கேட்பாங்க.
ஆ. ம் ம் ம். ஆ.
எங்களோட சங்கீத சோதனைக்கு இதெல்லாம் கேட்குறவங்க ப்ராக்டிக்கலுக்கு இதெல்லாம் கேட்பாங்க.
ம் ம். ப்ராக்டிக்கலா? ஆ ஆ.
அப்போ இதெல்லாம் நான் அந்நேரம் பாடுவேன்.
ம் ம்.
ஃபுல் மார்க்ஸ் கிடைக்கும் எனக்கு.
ஆ.
நான் கூட வின்செல்லாம் பாடியிருக்கேன் போய் ப்ராக்டிக்கல்.
பாடுங்க. ஆ
ஓ வின்செல்லாமே பாடியிருக்கிறோம். அதிலிருந்து நான் சங்கீதத்தை கேட்டு இப்படி தாளங்களை தானே தானே இசைத்து பாடக்கூடிய ஒரு ஆற்றலை எனக்கு இறைவன் தந்திருக்கிறார்.
ஆ. தானே. ஆ. ம்
நான் எங்களோட மாரியம்மன் கோயில் எல்லாம் நடக்கும், அங்கெல்லாம் போய் பாடுவேன்.
ம் ம்.
அந்நேரம் எங்களோட ஊராக்களெல்லாம் சொல்லுவாங்க, சீர்காழி புகழ் சீர்காழி புகழ் சீர்காழி பாட்டு தானே பாடுவேன், சீர்காழியை பற்றி தான் பாடுவேன்.
<laughs> அது சரி. ஆ ஆ
அப்போ அதுக்காக சீர்காழி புகழ் சீர்காழி புகழ் என்று என்ன சொல்லி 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 ஒரு ஆண்டுக்கும் வார நேரத்தில் நான் பாடுவேன்.
ஆ.
அது மட்டும் இல்லை, மாமாங்க ஈஸ்வரர் கோயிலில் பாடியிருக்கிறோம்.
ம். ஆ, மாமாங்கேஸ்வரர் கோயிலா? ஆ. ம்.
அதுவும் நாதன் இசைக்குழுவில் போய் பாடுனாங்க.
ஆ ஆ.
அந்நேரம் 80 ரூபா எங்களுக்கு இந்த குரூப்புக்கு தந்தவங்க. 5 ரூபா எங்களை ஏற்றி போனால் வேன் காசு.
இது எத்தனையாம் ஆண்டு?
இது கிட்டத்தட்ட நான் 10 வயசுக்குள்ள
ம், சரியா அண்ணளவா?
அண்ணளவாக
ஆ. ஒரு 90ஆ இல்லை 90க்கு? ஆ, 90க்கு முன்னுக்கு.
90க்கு முதல் முன்னுக்கு தான் வரும். அது எனக்கு ஞாபகம் இல்லாமல்
ஆ ஆ ஆ ஆ.
இருக்கு. அந்நேரம் நான் ஒவ்வொரு இதாக பாடுறது.
ம்
அங்கே மட்டும் இல்லை, நாங்கள் இசைக்குழுவெல்லாம் பாடியிருக்கிறோம்.
ம்.
இசைக்குழு என்னன்னா வில்லியம் கோலில் டிக்கெட் அடித்து இது பண்ணி வில்லியம் கோலில் அருள் மியூசிக் குரூப்பில் பாடியிருக்கிறோம்.
ஆ, டிக்கெட் அடிச்சா? ஆ ஆ, 2 ஆ.
அது என்னன்னு சொன்னால் பாட்டு ஓடுகிற வண்டியோட ஒற்றுமையாக 2 மாடு அந்த பாட்டை பாடியிருக்கிறேன்.
ம். ஆ ஆ. ம்
மற்றது களுவாஞ்சிக்குடியில் ஒரு டிக்கெட் ஷோ ஒன்று வச்சுனாங்க, ப்ரோக்ராம் ஒன்று வச்சுனாங்க.
ம். ம்.
அது மகாவித்தியாலயத்தில்.
ம்.
அதில் கடலிலே தனிமையில் போனாலும் கண்மணியின் நினைவில் இளைப்பாறுவேன் சேத் முகமது அவர் பாடின பாட்டு நான் பாடினது.
ம். ம்.
மனோ குரலுக்கு இன்னொரு படியன் இங்கே பாடினார்.
ம். ம்.
இப்படி இதெல்லாம் செய்திருக்கேன். கிட்டத்தட்ட 46 கோயில்கள் நான் போய் பாடியிருக்கிறேன்.
பாடுறீங்க.
ஓ, ஒவ்வொரு ஊராக பாடியிருக்கிறேன்.
ம். ம்.
ஒவ்வொரு கோயில், பட்டிக்குலோவிலிருந்து, கல்லடியிலிருந்து, தாந்தாமலிருந்து, உகந்தமலையிலிருந்து, உகந்தமலையும் பாடியிருக்கிறேன்.
ம். அதான். ஓந்தமலையிலையும் பாடுறீங்க. ஆ.
உகந்தமலையும் போய் பாடியிருக்கேன்.
ஆ.
சங்கமங்காண்டியில் பாடியிருக்கிறேன்.
ஆ ம்.
ஆரையம்பதி காளி கோயிலில் பாடியிருக்கிறேன்.
ம்.
கல்லடி மாரியம்மன் கோயிலில் பாடியிருக்கிறேன்.
ம்.
திருச்செந்தூர் முருகன் கோயிலில் பாடியிருக்கிறேன்.
ம்.
கல்லடி ஸ்ரீமுருகன் கோயிலில் பாடியிருக்கிறேன்.
ம்.
இப்படி ஒவ்வொரு ஊரா ஆரையம்பதியில் காளியம்மன் கோயில் பாடியிருக்கிறேன்.
ம்.
மஞ்சந்தொடுவாயில் பாடியிருக்கிறேன் வீரபத்ரன் கோயிலில்.
அப்போ நம்மளோட மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற பெரும்பாலான ஆலயங்கள்ல பாடிருக்கீங்க.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் முள்ளுடவும் பாடியிருக்கேன். கிராங்குளத்தில் பாடியிருக்கேன்.
ஆ ஆ.
இப்படி ஒரு ஊரா இப்படி நான் களுவாஞ்சிக்குடியில் பாடியிருக்கிறேன்.
ஆ ஆ.
கோட்டைக்கல்லாத்தில் பிள்ளையார் கோயிலில் பாடியிருக்கேன். காளியம்மன் கோயிலில் பாடியிருக்கிறேன்.
ம். அடுத்தது அந்த இசை இருக்கு தானே, இசை உங்களோட குடும்பத்தில் உங்களோட பிள்ளைகளுக்கும் பரம்பரை.
பரம்பரை அது. எங்களோட அப்பாவும் கூட நிறம் ஹார்மோனியம் பொடியெல்லாம் வச்சு பாடுறது எங்கள் பரம்பரை.
அதான் வேண்டாம்.
எங்களோட பரம்பரையே முழுது. இப்போ கல்லடியில் கூட மியூசிக் டீச்சராக இருக்கா சசிகலா, அவ என் அக்கட மகள்.
ஆ. அக்கடா. ஆ.
இப்பயும் அவ பிரபலியமான ஆள். அவர் மியூசிக் என்ன dance teacher Sasikala என்று சொல்லி இப்பயும் பிள்ளைகளுக்கு எல்லாம் இதெல்லாம் எடுத்து இப்போ பாடங்கள் சொல்லி கொடுத்து இப்போ நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலில் ப்ரோக்ராம் எல்லாம் இப்போ நடக்க போகுது.
ஆ. Dance teacher. ஆ. நடக்க தானே.
இப்போ திருவிழா நடக்குது, அங்கே இப்போ ப்ரோக்ராம் எல்லாம் வைக்க போகிறாங்க.
ஆ. ம்.
அப்படி எங்களோட குடும்பமே ஒரு இசை குடும்பம் தான்.
இசை இசை குடும்பம் தான். ஆ ஆ.
இப்போ என்னோட வைஃபு கூட இதில் காவியம் எல்லாம் பாடுவா கோயில்களில், நான் உடுகடிக்கிறது.
பாடுறதா? ஆ. ஆ.
அப்படி நாங்கள் ஒரு வித்தியாசமான போக்கு.
ஆ ஆ.
நான் உடு என்று சொல்ல உடு அடிக்காமல் டமரில் அடிப்பேன்.
ஆ விடு.
உடு டமரில் அடித்து காட்டுவேன்.
அடிச்சு காட்டு.
அங்கே இருக்குது, வீட்டுக்குள்ளே இருக்குது, நான் அடித்து காட்டுறது என்றுன்னா அப்படி ஒரு வித்தியாசமான இதுகளை தான் நான் செய்கிறது.
ஆ. ஆ. <laughs> ம். ஆ, அந்த ஒரு ஒரு நீங்கள் அந்த இதுகளில் பாடுங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்க டிக்கெட் அடித்து ஷோ வச்சு எல்லாம் பாடுனண்டு.
ஆ ம் ம் ஓ
அங்கே பாடின ஒரு பாட்டை பாடலாமா? பாடி காட்டுங்க.
ஓ பாடிகள்.
ஆ.
ஓடுகிற வண்டியோட ஒற்றுமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒன்னு பிரிஞ்சா என்னவாகும் எண்ணிப்பாரு, ஓடுகிற வண்டியோட.
தென்னை மரம் ஜாதிக்கோரு தேங்காயும் காய்ப்பதில்ல, கொல்லையில வச்சமுல்ல குலம் பார்த்து பூப்பதில்ல, ஆயிரம் ஜென்மம் தேடி அன்பாலே ஒன்று கூடி சேர்வது காதல் தானே, பிரிப்பது காதல் தானே, வெட்ட வெட்ட தழைக்கும் கொடி என்ன கொடி கூறம்மா, கட்டழகி கேளம்மா, காதல் கொடி தானம்மா, ஓடுகிற வண்டியோட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னவாகும் எண்ணி பாரு, ஓடுகிற வண்டியோட.
நம்ம ரெண்டு மாடு ஒன்று பிரிஞ்சா.
இப்படி அவ்வளோ பாட்டும் பாடுறது அந்நியத்தில்.
அது ஆ முதல்ல ஆ.
அப்படி நான் கல்யாணம் கட்ட முதல் நான் இது பாடியிருக்கிறேன். இப்படி பிறகு களவாஞ்சிக்குடியில் பாடியிருக்கிறேன். நான் அங்கே ஒன்றரை கூட போய் நாதன் மியூசிக் குரூப்பில் இங்கேருந்து நாங்கள் போய் அங்கே அந்நிய பொப்பாட்டு தான் நான் பாடுறது.
ம் ம் ஆ பாப்பா.
மால் மருகாகளில் வேல் முருகா நீயே, ஆவலுடன் உன்னை தேடி வந்தேனே, முருகா வடிவேலா வருவாய் சிவபாலா. இப்படி பாட்டெல்லாம் பாடுறேன். அப்புறம் இன்னொரு பாட்டு உண்டு. சைவ கடை சாப்பாடி போ சரியில்லே, சாம்பாரிலே காய்கறியே தெரியலே, சட்டியிலே தேங்காய் பூவும் மணக்கலே, அந்த சைவக்கடை முதலாளிக்கு சொன்னால் புரியலே, அந்த சைவக்கடை முதலாளிக்கு சொன்னால் புரியலே, இட்டிலியில கல் இருக்கு இடியப்பத்தில மண் இருக்கு, இட்டிலியில கல் இருக்கு இடியப்பத்தில மண் இருக்கு, பால் இல்லாமல் சொதி இருக்கு பருப்பில்லாம வடை இருக்கு, பால் இல்லாமல் சொதி இருக்கு பருப்பில்லாம வடை இருக்கு, சைவ கடை சப்பாடி போ சரியில்லே, சாம்பாரிலே காய்கறியே தெரியலே, சட்டியிலே தேங்காய் பூவும் மணக்கலே, அந்த சைவக்கடை முதலாளிக்கு சொன்னால் புரியலே, அந்த சைவக்கடை முதலாளிக்கு சொன்னால் புரியலே, தோசையோரே புளிப்பு தேத்தண்ணியோ கசப்பு, தோசையோரே புளிப்பு தேத்தண்ணியோ கசப்பு, உப்புமா உரைப்பு உளுந்து வடை இனிப்பு, உப்புமா உரைப்பு உளுந்து வடே இனிப்பு, சைவக்கடை சாப்பாடி போ சரியில்லே, சாம்பாரிலே காய்கறியே தெரியலே, சட்டியிலே தேங்காய் பூவும் மணக்கலே, அந்த சைவக்கடை முதலாளிக்கு சொன்னால் புரியலே, அந்த சைவக்கடை முதலாளிக்கு சொன்னால் புரியலே. இது அந்த இதில் நான் பாடுற பப்பிசை பாட்டு.
சரி. ஆ புதுசு பாட்டு. யாரு பாடினது பாட்டு இது?
பப்பிசை பாட்டு இது சைவ நித்தி கனகரட்னம் பண்ணிக்கிறேன்.
இங்கே நம்மட இல்லை, இது ஈழத்து பாடலா?
ஈழத்து பாடல் இதெல்லாம் ஈழத்து பாடல் தான்.
ஈழத்து பாடல். ஆ ஆ நம் நாட்டு பாடல்கள்.
மால்மருகாலாம் ஈழத்து பாடல் தான், நம் நாட்டு பாடல் தான் இது.
ஆ ஆ
அதனால ஏவி மனோகரன் மியூசிக் குரூப் காலத்தில் அவங்க பாடின பாடல்கள் தான் இது. அப்போ அதெல்லாம் நான் பாடுவேன். எங்களோட மியூசிக் குரூப்ல எல்லாம் பாடுவேன்.
ம் ஆ
நான் பொப் பாடுவேன், சினிமா பாடுவேன், பக்தி பாடுவேன். இப்போ நான் பாடித்தான் நினைப்பேன். சினிமா பாடல் தான் ஓடுகிற வண்டி, இது பப்பிஷை பாடல், சைவ கடை,
ஆ. <laughs>
மற்றது பக்தி பாடல்.
பக்தி பாடல் இல்ல, பக்தி பாடலை ஒரு ஆத்ம திருப்தியோட அனுபவிச்சு பாடுவாங்க என்ன?
பக்தி பாடலும் அதெல்லாம் செய்வேன்.
ஆ
அதான் அனுபவிச்சு பாடுறேன். சீர்காழி தான் நம்மளோட குரு, அவர் தான்.
ஆ குரு தான்.
அவரோட பாட்டு தான் பாடுவேன் கூடுதலாக. நான் அநேகமாக அதை தான் பாடுறது. இப்படி மற்ற பாடல் நமக்கு அந்த குரல் குறை சினிமா பாட்டு பாடுறது நான் குறைவு நினைச்சீங்கன்னா, நான் பக்தி போக்கில் இதில் கொண்டு இருக்கிறபடியால் நான் வந்து சினிமாவை நான் விரும்புகிறேன்.
சினிமா பாடல்கள் குறைவு என்ன? ஆ ஆ ஆ
அது நமக்கு தேவையில்லை. நம்மளோட வயசுக்கு இப்போ 64 வயசு எனக்கு, அந்த இது நமக்கு தேவையில்லை. இனி சினிமா அது எல்லாம் காலம் போயிட்டு இப்போ நாம் ஞானி போக்கு கோயில்களில் போடுற ஆன்மீக போக்கு தான்.
ஆன்மீகத்தில் ஆன்மீக போக்கு.
கோயிலில் போடுறது பாடுறதுகள், கோயிலில் தொண்டு செய்கிற இப்போ இன்றும் நான் பஜனை எல்லாம் பாடுறது உண்டு.
ஆ
கழுதாவளை பிள்ளையார் கோயிலுக்கெல்லாம் டோல்கி எல்லாம் வாசிக்கிறேன், நான் பாடுறது.
ஆ இன்றைக்கு என்ன?
சீர்காழி பக்தர் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை இங்கே ஒரு நாம்பிரான் கழுதாவளை நாம்பிரான் கோயிலில் பஜனை செய்ய போகணும்.
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தானே என்ன? ஆ ஆ
இப்போ
ம்
அநேகமாக எங்களோட கழுதாவளை முருகன் கோயிலில், திருநத்துக்கணி முருகன் கோயிலில் நான் டோல்கி அடித்து பக்தி பாட்டெல்லாம் பாடி எங்களோட பஜனை குரு பிள்ளைகளெல்லாம் பாடியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
இதை வாய்ச்சி வாய்ச்சி நாங்கள் பாடியிருக்கிறோம்.
ம்
இதெல்லாம் உலக நாட்டுக்கு எங்களோட போய்கொண்டிருக்கு. இப்போ போய்கொண்டிருக்கு.
அது போகுது. ரெண்டாயிரம் ஒரு இலைமறை காயா இவ்வளவு திறமைகளை அதை ஆ
இவ்வளோ திறமை இருந்து எனக்கு அதை விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நமக்கு என்னத்துக்கு நம்ம சாகரணமாக இது எல்லாம் என்னத்துக்குன்னு தான் நான் எடுத்திருந்தேன்.
அது சரி.
இப்போ சில சில ஆட்கள் வந்து தூண்டுறபடியாக இப்போ நான் உங்களுக்கு நான் நம்மளோட இதுகளை சொல்லணும்னு சொல்கிறாங்க.
ஆ அது சரி. அல்ல இன்னொன்று இல்லை, மறைவாக வச்சிருக்க கூடாது நம்மளோட திறமைகளை
ஏன் மறைவாக ஏன் விட வச்சிருக்கிறீங்க கூடாதுண்டு அதை வெளிப்படுத்துங்க என்று சொல்கிறபடியாக தான் இந்த பேட்டியை நான் அவங்களுக்கு கொடுக்குறேன்.
இன்றைக்கு இந்த இந்த ஊடகம் கூட நம்மளோட திறமையை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு களத்தை தான் இன்றைக்கு அமைச்சு கொடுக்குது.
ஓ ஓ
இப்போ இல்லாட்டி உங்களுடைய அந்த திறமையெல்லாம் அப்படியே மறைஞ்சு போயிடும்.
ம் ம் ஆ கட்டாயம்.
அப்போ அது மறையக்கூடாது, அது வெளி உலகுக்கும் தெரியணும்.
ஆ
இப்படிப்பட்ட திறமையான ஆட்களும் இப்போயே நம்ம கூட வாழ்கிறாங்க.
ம் ஆ ஆ ஆ சரி,
இப்போ அதுக்கு ஒரு சிறந்த ஒரு உதாரணம் தான் நீங்கள் இன்றைக்கு.
நீங்கள் சொல்கிறது சரி தம்பி. எல்லாம் அப்புறம் யோசிச்சு பார்த்தேன். நான் பார்த்துட்டு பார்த்தேன், அப்படி வெளிப்படுத்துறது நல்லது தானே.
ஆ
நாலு பேரும் அறிவாங்க, நம்மள இருக்கிறது ஒரு திறமையை மற்றவர்களும் அறிவாங்க.
அது சரி.
நம்மளை பற்றி பின்பற்றி இன்னும் சிலர் ம்
ஓ, இது இன்றைக்கு இப்போ நீங்கள் பாடுறது ஒரு தூண்டுதலாக கூட அமையும். இப்போ நிறைய பேர் இப்போ திறமை வச்சிருப்பாங்க, நாம தயங்கி தயங்கி இருப்பாங்க, அதை எப்படி நம்ம வெளிப்படுத்துறேன்ட்டு.
ஆ கட்டாயம் வெளிப்படுத்துறது அப்படி அது ஆ கட்டாயம் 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 இந்த கட்டாயம்.
இப்போ இன்றைக்கு நீங்கள் வெளிப்படுத்துறதால நிறைய பேர் முன் வருவாங்க தங்களோட திறமையை வெளிப்படுத்துறது. கட்டாயமாக அதுக்கு ஒரு உந்து சக்தியாக உங்களோட இன்றைய இந்த பாடல்கள் அமைஞ்சிருக்கு.
ஆ ஆ
இதில் வேற என்ன சொல்ல விரும்புறீங்க?
வேற அந்த இது டமரின் இருக்கு என்கிட்ட.
ஆ ஆ
அந்த டமரின்ல வாசிச்சு காட்டுவேன். அந்த இது உடுகாட்டிக்கு பாடி காட்டுவேன் நான்.
உடுக்கா?
அந்த பாட்டை, அம்மாடுற பாட்டை நான் எனக்கு பாடி காட்ட இயலும்.
ஆ இல்லை, அதையும் அடித்து பாடலாம்.
பாடலாம், அதையும் அடித்து பாடலாம்.
ஆ
வேணுமென்னா நான் இப்போ அடிச்சு. கந்தனை ஈன்ற மகமாரி நல்ல கண்ணுள்ள பத்தினி தாயாரே, செந்தமிழ் கும்மி பாட நல்ல சித்தி விநாயகன் காப்பானே. தந்தனத்தானதனதான தனத்தான தந்தனத்தானானா தந்தனத்தானதனதான தனத்தான தந்தனத்தானானா. வெள்ளிக்கிழமை உதயத்திலே விளங்கும் சன்னதி வாசலிலே பள்ளிக்கு செய்த மணவாளன் வரற்பாடி கும்மிகள் கொட்டுங்கடி. தந்தனத்தானதனதானதன தான தந்தனத்தானானா தந்தனத்தானதனதான தனத்தான தந்தனத்தானானா. எங்கே கண்டாய் பெண்ணே எங்கே கண்டாய் எங்கள் குமாரனை எங்கே கண்டாய்? தெற்கு திசையினில் தேரோடும் வீதியில் செல்வகுமாரனை கண்டேன் அம்மா. தந்தனத்தானதனதான தனத்தான தந்தனத்தானானாம் தந்தனத்தானதனதான தனத்தான தந்தனத்தானானா. மஞ்சள் அரைக்கின்ற வான்மையிலே மரம் மஞ்சள் மணக்குது உன்மேலே, கன்னத்தி சுழியும் கொய்யகமும் என்னை மயக்குது ஞான பெண்ணே. தந்தனத்தானதனதானதன தான தந்தனத்தானானா தந்தனத்தானதனதான தனத்தான தந்தனத்தானான தனதான தந்தனத்தானான தனதான தந்தனத்தானானா.
நம்மளோட ஈழத்து பாடல் ஒன்று பாடணும்.
ஈழத்து பாடல்.
ஈழத்து பாடல்னா அந்த லண்டன் மாப்பிள்ளையா?
லண்டன் பப்புசை பாடலா?
லண்டன் மாப்பிள்ளை அது பாடுங்க. அது இப்போ இன்றைக்கு காலத்தின் தேவை.
அது சோகான பாட்டு.
ஓ, இன்றைக்கு என்னடா லண்டன் லண்டன்னா எல்லாரும் இங்க ஊருக்கு அவ்வளோ அமளி பண்றாங்க.
காலத்தின் தேவை என்னடா கட்டாயம் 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 அது சுவர்.
ஆ பார்த்தேன், அதை பாடுங்க.
அது அது பெரிய ஒரு இதான ஒரு பாட்டு உண்டு அது.
என்னன்னு சொன்னா, ஓ ஓ ஓ கட்டாய தேவை, கட்டாய தேவை.
பப்பு காலத்தின் தேவையான ஒரு பாடல் அது.
அது தாளம் அடிக்க போறீங்களா?
ஓ
லண்டனில மாப்பிள்ளையாம் பொண்ணு கேக்குறாங்க, ஆயிரம் சீதனத்தை அள்ள நிக்கிறாங்க. எத்தனையோ பொம்பளைங்க ஏமாந்து போனாங்க, இன்னும் சில பொம்பளைங்க ஏமாற போறாங்க.
நாங்க
ஐயோ வெக்க கேடு யாருக்கு புரியும், வெளிநாட்டில் இன்று நடப்பதுதான் யாருக்கு தெரியும். லண்டனில் மாப்பிள்ளையாம் பொண்ணு கேக்குறாங்க, ஆயிரம் சீதனத்தை அள்ள நிக்கிறாங்க. எத்தனையோ பொம்பளைங்க ஏமாந்தி போனாங்க, இன்னும் பொம்பளைங்க ஏமாற போறாங்க. ஐயையோ வெக்க கேடு யாருக்கு தெரியும்? வெளிநாட்டில் இன்று நடப்பதுதான் யாருக்கு தெரியும்? லண்டனில மாப்பிள்ளையாம் பொண்ணு கேக்குறாங்க. என்ஜினியர் என்று சொல்லி குழி தள்ளினாராம். எங்கே ஒரு கொட்டலிலே வெயிட்டர் வேலை தானாம். கொண்டு போன காசிலே தான் காரும் வாங்கினாராம் என்ற அந்த பெண்ணும் வந்து சொல்லி அழுதாளாம். ஐயையோ வெட்கக்கேடு யாருக்கு புரியும்? வெளிநாட்டில் இன்று நடப்பதுதான் யாருக்கு தெரியும்? லண்டனில மாப்பிள்ளையாம் பொண்ணு கேக்குறாங்க. அன்றொரு நாள் நடந்ததுதான் அவசர கல்யாணம். தேரிலே தான் பறந்து வந்தார் மாப்பிள்ளைக்காம் வீதம். மாப்பிள்ளையும் பெண்ணுமாக வெளியூர் பிரயாணம். போன பேஜர் திரும்பி வந்தார், போச்சுது அவர் மானம். ஐயையோ வெட்க கேடு யாருக்கு புரியும்? வெளிநாட்டில் இன்று நடப்பதுதான் யாருக்கு தெரியும்? ஐயையோ வெட்க கேடு யாருக்கு தெரியும்? ஐயையோ வெட்க கேடு யாருக்கு தெரியும்?
அருமை.
இது அந்த வெளியில போனா பாட்டு.